ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் 165, 166 and 167. இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு முன்னாடி சென்ற வகுப்பில் நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்கிரம் சாரதி வாகிதம் ராமேன சக சங்கம்ய யுத்தம் சக்கரே சுதாருணம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம் இல்லையா? ரதமாருஹ்ய, அந்த தேரில் ஏறி உட்கார்ந்து, சீக்கிரம் வெகு விரைவாக அந்த ராமன் இருக்கக்கூடிய இடத்துக்கு செல் அப்படிங்கிற மாதிரி தனது சேரியேட்டரா இருக்கக்கூடிய அவன்கிட்ட தெரிவிக்கிறான். அதன் பிரகாரம் அவன் ரொம்ப வெகுண்டு கோபம் கொண்டு ராமனுடன் யுத்தம் புரிவதற்காக கிளம்பிட்டான். ரதமாருக்கிய அப்படிங்கிறதாக சென்ற ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் என்ன நடக்கிறது, என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதுதான் நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் இல்லையா? இத்யுக்த்வா ரதமாருஹ்ய சீக்கிரம் சாரதி வாகிதம் ராமேன சக சங்கம்ய யுத்தம் சக்கரே சுதாருணம். அதனுடைய தாத்பரியம் என்ன? ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா ராவணஹ விலலாப ஏ சுத, ஏ தேரோட்டியே, துவம் ரதம் மமாக்ரே க்ஷிப்ரம் குரு சலக்ஷ்மணம் ராமம் ஹந்தும் ஜெயேஷினஹ அகம் கிருஹாத் நிர்கமிஷ்யாமி இதி உக்த்வா ராவணஹ சாரதிவாகிதம் ரதம் சங்கம்ய சீக்கிரம் ஆருஹ்ய தத்ர ராமேன சக சுதாருணம் யுத்தம் கிருத்தவான் அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம் இல்லையா? அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அடுத்த ஸ்லோகம் என்ன? யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் 43. என்ன ஸ்லோகம் அது? ததோ மாதலினா நீதம் ரதமைந்திரம் சமாருகன் ரராஜ ராமோ தர்மாத்மா யதயஸ்தோ யதாரவிஹி. ததோ மாதலினா நீதம் ரதமைந்திரம் சமாருகன் ரராஜ ராமோ தர்மாத்மா ஹ்யதயஸ்தோ யதா ரவிஹி. பதவிபாகः ததஹ மாதலினா ஆனீதம் ரதம் ஐந்திரம் சமாருகன் ரராஜ ராமஹ தர்மாத்மா ஹி உதயஸ்தஹ யதா ரவிஹி.
இப்போ இங்க பாருங்க, யதா ரவிஹி சூரியன் எப்படி உதயமாகுமோ அந்த மாதிரி ரராஜ அப்படி ஜொலிக்கிறார், பிரகாசமா ஜொலிக்கிறார். யாரு? தர்மாத்மா ராமஹா. எப்பொழுது அப்படின்னாக்கா, இப்போ எப்படி தன்னுடைய சாரதியிடமிடத்துல ராவணன் அந்த தேரை கொண்டு அந்த ரதத்தை கொண்டு வர சொல்லி தன் முன்பாக நிற்க வைத்து அதில் சீக்கிரமாக ஏறி ராமனுடன் யுத்தம் புரிவதற்காக வெகுண்டு சென்றான். ததா அதன் பிறகு இங்கே என்ன ஆறுது பாருங்க, மாதலினா. மாதலினா யாரு? ராமருடைய தேரோட்டி, அவனுக்கு மாதலின்னு பேர். ததா பிறகு மாதலினா ஆனீதம் ரதம், அவன் அங்கேருந்து ரதத்தை கொண்டு வரான். யாரு? மாதலின்னு சொல்லக்கூடிய மாதலினா, மாதலி என்கின்றவனால் ஆனீதம் கொண்டு வரப்பட்ட ஐந்திரம் ரதம், அதுக்கு பேர் ஐந்திரம்னு பேர் அந்த ரதத்துக்கு. அந்த ரதம் சமாருகன்னு அதன் மேல ஏறி அமர்ந்துண்டு தர்மாத்மா ராமஹா எப்படி இருக்காரு அப்படின்னாக்கா, யதா உதயஸ்தஹா ரவிஹி ததார ராஜ, எப்படி கார்த்தால சூரியன் உதயமாகும் போது பிரகாசமான ஒரு ஒளியானது தெரியுமோ அந்த மாதிரியான ஒரு தேஜஸ், ஒரு பிரகாசம் அப்படி ராமர் ஜொலித்தார். அந்த ரதத்துல ஏறி உட்காண்டு அவர் அந்த அந்த ரதத்து மேல அந்த யுத்தத்துக்கு வரக்கூடிய காட்சியை பார்க்கும் பொழுது எப்படி இருக்குனாக்கா, எப்படி ஒரு சூரியன் உதயமாகும் பொழுது பிரகாசம் ரராஜ பிரகாசிக்குமோ அதை போல பிரகாசித்தார். யாரு? தர்மாத்மா ராமஹா அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். என்ன? அன்வயா ததா மாதரிணானீதம் ஐந்திரம் ரதம் சமாருகன் தர்மாத்மா ராமஹா யதா உதயஸ்தா ரவிஹி ததா ரராஜ. தாத்பரியம் பாருங்க, ஸ்வஸ்ய சுதஸ்ய அதனுடைய கண்டினியூவேஷன் வரணும், நமக்கு புரியணுங்கிறதுக்காக என்ன பண்றா, ப்ரீவியஸ் ஸ்லோகங்கள்ல என்னென்ன தாத்பரியம் இருந்ததோ அதோட சேர்த்து தான் இங்க வந்து கனெக்ட் பண்றா. ஸோ இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும் இல்லையா? ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் சுத்வா ராவணா விலலாப பார்த்துட்டு இருக்கோம். ததா ராவணா சாரதிவாகிதம் ரதம் சங்கம்ய சீக்கிரம் ஆருக்கிய தத்ர ராமேண சக சுதாருணம் யுத்தம் கிருதவான். ததா மாதரிணா ஆனீதம் ஐந்திரம் ரதம் சமாருகன் தர்மாத்மா ராமஹ யதா உதயஸ்தா ரவிஹி ததா பிரகாசித்தவான். ரராஜ அப்படின்னா பிரகாசித்தவான் இத்யர்த்தஹ. வியாக்கரணம் பாருங்கோ, சந்திஹி ததஹ பிளஸ் மாதலினா விசர்க உகாரஹ, மாதலினா பிளஸ் ஆனீதம் சவர்ண தீர்க்க சந்திஹி.
He plus உதயஸ்தஹ என் சந்திஹி, ராமஹ பிளஸ் தர்மாத்மா விசர்க உகாரஹ, உதயஸ்தஹ பிளஸ் ரவிஹி விசர்க உகாரஹ. கிருதந்தாஹ சமாருகன் சம் அப்படிங்கிற உபசர்க பூர்வக ஆ உபசர்க பூர்வக ருகன் சமாருகன். ரராஜ, அடுத்தது என்ன இருக்கு? ரராஜ. என்ன அர்த்தம்? ராஜ் தீப்தௌ, அதாவது ஜொலிக்கிறது, பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தம் இல்லையா? ரராஜ, ரராஜதுஹு, ரேஜதுஹு அப்படிங்கிறது இதனுடைய இதுவா கொடுத்திருக்கா. ரேஜுஹு, ரராஜுஹு அல்லது ரேஜுஹு ரெண்டுமே சொல்லலாம். இந்திரஸ்ய இதம் ஐந்திரம், அது இந்திரனுடையது. இது அந்த வாகனம், அந்த ரதம். சமாருகன்னு இல்லையா? என்ன இருக்கு? சமாருகன், அதாவது சரியான பொசிஷன்ல அமர்றது. ருகன் சமாருகன்னா சரியான இதுல வந்து அந்த தேர்ல ஏறி அமர்றது, உட்கார்றது. அப்படி அந்த தேர்ல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த காட்சியானது எப்படி தென்படுறது அப்படின்னாக்கா, எப்படி ஒரு சூரிய உதயமாகுமோ அப்ப உதயமாகக்கூடிய சமயத்தை பிரகாசங்கள் ஜொலிக்குமோ அந்த மாதிரியான ஒரு தேஜஸ் உடன் ராமர் அப்படிங்கிற என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, யதா உதயஸ்தா ரவிஹி ததா பிரகாசித்தவான் அப்படிங்கிறது தாத்பரியம். இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்ன? சமாருகன் சம்மு பிளஸ் ஆ பிளஸ் ருகன் ரராஜ ராஜ் தீப்தௌ தாத்தோஹோ பரஸ்மைபதி ரூபஸ்ய லிட் லகாரஹ பிரதம புருஷः ரராஜ ரேஜதுஹு ரராஜதுஹு ரேஜுஹு ரராஜுஹு. இந்திரஸ்ய இதம் ஐந்திரம், அந்த ரதம் இந்திரனுடையது. அதுக்கு என்ன பேரு? ஐந்திரன். இந்திரனுடையது இதம், அதனால ஐந்திரம் அப்படிங்கிறதாக அழைக்கப்பட்டது. இப்படியாக இந்த 43வது ஸ்லோகம் ததோ மாதலினானீதம் ரதமைந்திரம் சமாருகன் ரராஜ ராமோ தர்மாத்மா யதயஸ்தோ யதா ரவிஹி. அதாவது உதயஸ்தோ he plus தயஸ்தோ ஹ்யதயஸ்தோன்னு படிக்கிறது. He plus உதயஸ்தோ ஹ்யதயஸ்தோ யதா ரவிஹி அப்படிங்கிறது 43வது ஸ்லோகம். அடுத்தது நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் யுத்த காண்டம் எடுத்துனாக்கா 44. என்ன ஸ்லோகம் அது பாருங்க. Sri Ramodantam யத யுத்தகாண்டः மூலஸ்லோகः. சகார யுத்தம் துமுலம் தேவவிருந்தே ச பஷ்யதி சீதாஹரணஜாத் கோபாத் ராமோ தர்மபிருதாம் வரஹ. சகார யுத்தம் துமுலம் தேவவிருந்தே ச பஷ்யதி சீதாஹரணஜாத் கோபாத் ராமோ தர்மபிருதாம் வரஹ.
பதவிபாகः சகார யுத்தம் துமுலம் தேவவிருந்தே ச பஷ்யதி சீதாஹரணஜாத் கோபாத் ராமஹ தர்மபிருதாம் வரஹ இது பதச்சேதः அதவா பதவிபாகः. இந்த ஸ்லோகம் என்ன, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா பாருங்க. ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா ராவணஹ விலலாப, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ததஹ ராமராவணயோஹோ மத்திய யுத்தம் அபவது. அதனால என்னாச்சு அப்படின்னாக்கா, ராவணனுடைய மகன் வீழ்த்தப்பட்ட பின்பு இப்பதான் அந்த உண்மையான யுத்தம் அப்படிங்கிறது தொடங்குறது. யாருக்கு இடையில? ராம ராவணயோ மத்தியே யுத்தம் அபவத். ராமருக்கும் ராவணனுக்கும் இடையே யுத்தமானது நடந்தது. அது தேவ பரிவாரே பஷ்யதி சதி தர்மபிரதாம் வரஹ ஸ்ரீராமஹ சீதா ஹரணஜாத் கோபாத் துமுலம் யுத்தம் சகார. என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா பாருங்க, அதாவது ரொம்ப இப்ப கடல் அப்படிங்கிறது கொந்தளிக்கும் இல்லையா, அதுக்குதான் துமுலம்னு பேர். இப்ப கடல் கொந்தளிக்கிறது சொல்றா இல்லையா, அந்த மாதிரி இப்போ சீதையை அந்த ராவணன் அபகரிச்சுட்டான் அப்படிங்கிறதுக்காக தர்மவிரதாம்பரஹா யாரு அப்படின்னாக்கா ஸ்ரீராமஹா எப்படி ஒரு கடலானது கொந்தளித்து எழுமோ அத போல யுத்தம் புரிந்தாரா பாருங்க. அப்ப எவ்வளவு கோபம் இருந்திருக்கணும் அவருக்கு இல்லையா? எல்லா தேவ பரிவாரங்கள்லாம் பாக்குறா, இந்த நடக்கக்கூடிய யுத்தத்தை பார்த்துட்டு இருக்கா இல்லையா? கூட்டங்கள் தேவ விருந்தே பஷ்யதி அப்படி பார்த்துட்டு இருக்கா எல்லாரும். அப்படி தர்மத்தில் அவர்தான் உசத்தியானவர். யாரு? ராமஹா. தர்மத்தின் வழி நடக்கக்கூடிய அந்த ராமருக்கு கோபம் வந்திருக்கு. எப்படி வந்தது அப்படின்னாக்கா சீதாஹரணஜாத், சீதையே அபகரிச்சுன்னு போயிட்டான் இல்லையா, அந்த கோபத்தினால துமுலம் யுத்தம் சகார, எப்படி வந்து ஒரு கடலானது கொந்தளித்து எழுமோ அத போல ஒரு யுத்தத்தை ராமர் புரிந்தார். இதெல்லாம் பாக்குறா தேவ பிருந்தங்கள்லாம் பசியதி வல்ல பார்த்துட்டு இருக்கா. பாருங்க, சகார யுத்தம் துமுலம் தேவ விருந்தே ச பஷ்யதி சீதாஹரணஜாத் கோபாத் ராமோ தர்மபிருதாம் வரஹ. அன்வயः தேவபிருந்தே பஷ்யதி சதி தர்மபிருதாம் வரஹ ராமஹ சீதாஹரணஜாத் கோபாத் துமுலம் யுத்தம் சகார. தாத்பரியம் என்ன? ஸ்வஸ்ய சுதஸ்ய வதம் ஸ்ருத்வா ராவணः விலலாப ததஹ ராமராவணயோः मध्ये யுத்தம் அபவத். தேவபரிவாரே பஷ்யதி சதி தர்மபிருதாம் வரஹ ஸ்ரீராமः சீதாஹரணஜாத் கோபாத் துமுலம் யுத்தம் சகார.
சந்திஹி கோபாத் பிளஸ் ராமஹ ஜஸ்வ சந்திஹி சமாசா தேவானாம் விருந்தஹ தேவ விருந்தஹ சஷ்டி தத்புருஷா தஸ்மின் அந்த கூட்டத்தில் தேவர்கள் கூட்டத்தில் சகார அப்படின்னு அர்த்தம். டுக்ருங்கரணே தாத்தோஹ பரஸ்மைபதி ரூபஸ்ய லிட்லகாரஹ பிரதம புருஷா சகார சக்ரதுஹு சக்ருஹு சகார சக்ரதுஹு சக்ருஹு அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் இல்லையா? பாருங்க என்ன ஸ்லோகம் அது? சகார யுத்தம் துமுலம் தேவவிருந்தே ச பஷ்யதி சீதாஹரணஜாத் கோபாத் ராமோ தர்மபிருதாம் வரஹ. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 45. யுத்தகாண்டம் அப்படிங்கிற ரீதியில ஸ்லோகம் நம்பர் 45. என்ன ஸ்லோகம் அது? இப்போ எப்படி வந்து ஒரு கடல் கொந்தளிச்சா அதனோட நிலைப்பாடானது இருக்குமோ அந்த மாதிரி வெகுண்டு கோபம் கொண்டு ராமர் யுத்தம் புரிந்தார். யாருடன்? ராவணனுடன். எதற்காக? சீதையை அவன் அபகரிச்சுன்னு போயிட்டான் அப்படிங்கிற கோபத்தினால. அடுத்த ஸ்லோகம் என்ன பாருங்க. அதாகஸ்திய வச்சனாத் ராவணம் லோககண்டகம் ஜகான ராமோ லக்ஷ்மிவான் பிராமேணாஸ்திரேண தம் ரணே. அதாகஸ்தியஸ்ய வச்சனாத் ராவணம் லோககண்டகம் ஜகான ராமோ லக்ஷ்மிவான் பிராமேணாஸ்திரேண தம் ரணே. தம் அந்த ராவணனை, ரணே யுத்தத்தில், அஸ்திரேன என்ன அஸ்திரேன? பிராமேஸ்திரேன, பிராமேண அஸ்திரேன என்ன பண்ணார்? ஜகான வீழ்த்திட்டார். யாரு? லக்ஷ்மிவான் ராமஹா. அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? லோக கண்டகம் ராவணம். அதாவது என்ன சொல்றது, ஒரு கொடிய அரக்கன் இல்லையா? யாராலையும் வீழ்த்த முடியாத ஒரு அரக்கன், ரொம்ப கொடுமையானவன் அவன், லோக கண்டகா இல்லையா? அது மாத்திரமில்ல, எல்லா உலகத்திற்கும் எளிமையானவன். லோக கண்டகான ரொம்ப கொடூரமானவன், எல்லா உலகத்துக்கும் எதிரி, எளிமையானவன். அப்பேற்பட்ட ராவணம் அவனை ரணே, ரணேன யுத்தே ஜகான, எதனால? பிராமே அஸ்திரேன. யாரு? லக்ஷ்மிவான், எப்பொழுதும் லக்ஷ்மியுடன் கூடியவனாக இருக்கக்கூடியவனாக விளங்கக்கூடிய சாட்சாத் அந்த விஷ்ணுடைய அவதாரம் தானே அவர். யாரு? ராமஹா. என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, வெகுண்டு கோபம் வந்தது, கடல் கொந்தளிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான கோபம் வந்தது. அதனால என்ன பண்ணாரு? அகஸ்தியஸ்ய வச்சனாத், அகஸ்தியனுடைய அந்த வார்த்தைக்கு இணங்க என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ஜகான இல்லையா? ஜகான ஹன் தாத்து, கொன்றார் அர்த்தம். பதவிபாகா அத அகஸ்தியஸ்ய வச்சனாத் ராவணம் லோககண்டகம் ஜகான ராமஹ லக்ஷ்மீவான் பிராமேணாஸ்திரேண தம் ரணே இதி பதவிபாகः अथवा பதச்சேதः. அன்வயः அத லக்ஷ்மீவான் ராமः ரணே அகஸ்தியஸ்ய வச்சனாத் லோககண்டகம் ராவணம் தம் பிராமேணாஸ்திரேன ஜகான. தன்னுடைய அந்த பிரம்மாஸ்திரமாக இருக்கக்கூடிய அஸ்திரத்தை கொண்டு அகஸ்தியருடைய வார்த்தைக்கு இணங்க என்ன பண்றார்? லோககண்டகம், எல்லா உலகத்திற்கும் எதிரியாக திகழக்கூடிய ராவணம், அந்த ராவணனை லக்ஷ்மிவான் ராமஹ என்ன பண்றார்? ஜகான வீழ்த்தினார். தாத்பரியம் ராமராவணயோஹோ மத்தியே யுத்தம் அபவத். தர்மபிரதாம்பரः ஸ்ரீராமः சீதாஹரணஜாத் கோபாத் துமுலம் யுத்தம் சகார. அத லக்ஷ்மீவான் ராமः ரணே அகஸ்தியஸ்ய வச்சனாத் லோககண்டகம் ராவணம் தம் பிராமேணாஸ்திரேண அதவான் இதி தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி அத பிளஸ் அகஸ்தியஸ்ய சவர்ண தீர்க்க சந்திஹி, ராமஹ பிளஸ் லக்ஷ்மீவான் விசர்க உகாரः சமாச லோகஸ்ய கண்டகः லோககண்டகः சட்டி தத்புருஷः உலகத்திற்கெல்லாம் எனிமி. ஜகான ஹனு ஹிம்சாகத்யோஹோ தாத்தோஹோ பரஸ்மைபதி ரூபம் லிட் லகாரः பிரதம புருஷः ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு ஹனு ஹிம்சா ஹிம்சாகத்யோஹோ கொல்றதுன்னு அர்த்தம், டு கில் அப்படிங்கிறதாக இந்த யுத்த காண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதனுடைய 45வது ஸ்லோகம். ஸோ இப்படியாக நம்ம என்ன பண்ணோம், இன்றைய தினம் 3 ஸ்லோகங்களை பார்த்து தெரிஞ்சுட்டோம். இது என்னென்ன ஸ்லோகங்கள் அப்படின்னாக்கா பாருங்கோ. அதாவது ராமோதந்தத்தினுடைய தொடர் வரிசையில 165, 166, 167. யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா அதனுடைய 43, 44 மற்றும் 45. என்ன ஸ்லோகம்? ததோ மாதலினானீதம் ரதமைந்திரம் சமாருஹன் ரராஜ ராமோ தர்மாத்மா உதயஸ்து யதா ரவிஹ சகார யுத்த துமுலம் தேவவிருந்தே ச பஷ்யதி சீதா ஹரணஜாத் கோபாத் ராமோ தர்மபிருதாம் வரஹ.
அதாகஸ்தியஸ்ய வச்சனாத் ராவணம் லோககண்டகம் ஜகான ராமோ லக்ஷ்மீவான் பிராமேணாஸ்திரேண தம் ரணே. இப்படியாக யுத்த காண்டத்துல 45 ஸ்லோகங்கள் முடிஞ்சிருக்கு. இன்னும் அப்படியே பார்த்தேன்னா முடிய போறது. கிட்டத்தட்ட இன்னொரு யுத்த காண்டத்துல ஒரு 20 ஸ்லோகம், அதுக்கப்புறம் உத்தரகாண்டத்துல ஒரு 10 ஸ்லோகம், இன்னொரு 30 ஸ்லோகம் நம்ம வாசிச்சிட்டோம்னாக்கா இந்த ராமோதந்தம் அப்படிங்கிற டெக்ஸ்டானது முழுமையா பூர்த்தி ஆயிடும் இல்லையா? ஸோ இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்களை நாம பார்த்தோம். அடுத்த 3 ஸ்லோகத்தோட அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசம் தன்யவாதா.
சுவாமின்னு ஒரு குவிக் கொஸ்டின் ஹெல்ப் போகணும். அந்த லக்காரதெல்லாம் ஒரு நீங்க ரெஃபரன்ஸா ஒரு டேபிள் இருந்தா அமுச்சு தர முடியுமா?
தாராளம் சொல்லுங்க.
எது எந்த லக்காரத்துக்கு?
அனுப்புறேன், அனுப்புறேன். அனுப்புறேம்மா, அனுப்புறேன். அதுக்கு தாத்து பாடத்தை இருக்கு.
Thank you so much.
அதாவது தசலகாரத்தை எப்படி பிரிக்கிறாருனாக்கா பிரிச்சிருக்கா. அது என்னென்ன லட்டு நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அது அதாவது லட் வர்த்தமானே லேட் வேதேன்னு ஒரு ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு. அந்த ஸ்லோகம் பிரகாரம் எது எது
சுவாமி, நானு அன்பார்ச்சுனேட்லி உங்க கிளாஸ் எடுக்கல, நானு எடுத்திருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா? சரி சரி, நான் அதை நான் சொல்லித்தரேன். தசலகாரம் இருக்கு.
ஓகேப்பா, சரி.
அந்த தசலகாரத்தோட பேரு, எந்தெந்த லகாரத்துல எந்தெந்த அர்த்தம் வரும், அதை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஷூரா?
Thank you so much.
Thank you.
Thank you. தன்யாஸ்மி சுவாமி.
தன்யவாதா.
धन्यवादः स्वामी.
दासन धन्योस्मि.